மக்களே, இப்போ டைமை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மணி சரியாக வந்து அஞ்சே கால் ஆகுது, அஞ்சு பதினஞ்சு ஆகுது. நம்ம ரோடை பார்த்தீங்களா, மெயின் ரோடு சும்மா த்ரீ டி டிசைனில் இருக்குது. ஏன்னா தண்ணியும் கெட்டு இருக்குது அதில். ஸோ இந்த ரோட்டில் வந்து நம்ம ஜாக்கிரதையாக தான் போகணும். எந்த பக்கம் குண்டு குழி இருக்குன்னு சொல்லி தெரியாது.
எல்லாமே த்ரீ டி டிசைனில் தான் அமைஞ்சிருக்குது. ஸோ அதனால் போகிறப்போ வந்து ஜாக்கிரதையாக போய்க்கிற வேண்டியதான். மழை தண்ணி டைமில் குண்டு குழியுமாக இருக்கிற இடத்துல போனோம் அப்படின்னா அதுதான் நமக்கு வைக்கிற ஆப்பு. ஸ்லோ அண்ட் சேஃபாக போங்க.
ஆனால் இப்போ கிளைமேட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சும்மா ஜிகு ஜிகுன்னு இருக்குதுங்க. செம்ம கிளைமேட்டு, நல்லா சில்லுன்னு இருக்குது, ஊட்டி மாதிரி இருக்குது. ஏன்னா குல்லாவை தான் போட்டு வரல, குல்லா போட்டு வந்திருந்தா கொஞ்சம் சேஃபாக இருந்திருக்கும். குல்லா போட்டு வராததுனால கொஞ்சம் பயமாகவே தான் இருக்குது. சளி கிளி பிடிச்சிடக்கூடாது. இப்போ நம்ம வந்து நேராக அந்த மெயின் ரோடு சைடு போகலாம். மலைத்தூரல் வந்து நல்லா தூவிட்டு இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நம்ம வந்து ட்ரோன் ஏற்ற முடியாது. ட்ரோனை ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் ஷார்ட் சர்க்கியூட் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ட்ரோன் வியூவில் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. ஊரை வந்து நம்ம மொபைல் வியூவில் தான் பார்க்க போகிறோம். அதாவது வாக் த்ரூ மாதிரி. நல்லா குளிருதுங்க. ஊருக்குள்ளே எல்லாரும் சொட்டரை போட்டுட்டு ரெயின் கோட்டு போட்டு சுற்றுறானுங்க. நான் மட்டும்தான் என்ன செய்கிறேன், வெறுமனையாக சுற்றிட்டு நிற்கிறேன். டெல்லி ஞாபகம் வந்துருச்சு. டெல்லியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட டிசம்பர் டைமில் வந்து செம்ம சில்லுன்னு இருக்கும். இப்போ அதே மாதிரி ஊருக்குள்ளே சில்லுன்னு இருக்குதுங்க. பார்த்தீங்களா நம்ம மெயின் ரோடு, மெயின் ரோட்டில் வந்து இங்கே பாருங்கள், சாமு ஹோட்டல் கிட்ட அடடா தண்ணி எல்லாம் கெட்டி கிடக்குது. தண்ணிலாம் நீச்சல் பழிச்சு தான் போகிறோம். பைக் வந்து நீச்சல் அடிச்சு போகுது, நான் நீச்சல் அடிக்கல. சரியா? பின்னாடி கேமரா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சைப்ரான் வந்து பின்னாடி கேமரா பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறான். இப்போ நம்ம நேரம் எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பைக்லேயே நம்ம டேரெக்டாக பீச்சுக்கு போகிறோம். இந்த பீச்சில் வந்து கீரி குளத்தை வந்து வெட்டி வச்சிருக்காங்களாம். அதை வந்து என்ன பண்ணுதுன்னா கீரி குளமும் கடலும் வந்து ஒன்று சேருது. ஆறும் கடலும் ஒன்று சேரும் இடத்திற்கு நாம் தற்போது போய் கொண்டிருக்கிறோம். அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய த்ரீ டி டிசைன். அந்த பள்ளத்தில் விழுந்துச்சுன்னு வச்சிங்கன்னா வண்டி சத்தியமாக பொழைக்க முடியாது. அடிக்கடி சில்லறை கன்ஃபார்ம். ஏன்னா ஒரு ரூபா நோட்டு, ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின்லாம் கிடையாது, பத்து ரூபா காயின். ஏன்னா சில்லறை வந்து வெயிட்டாக விழுந்துடும் அந்த மாதிரி இடத்துல. இந்த மரத்துக்கடியில் போகிறதெல்லாம் வந்து அவங்க உண்மையிலே கை கால்லாம் நடுக்குது. பைக் ஓட்டுறப்பவே வந்து எனக்கு செம்மையாக நடுக்கம் இருக்குது. இங்கே பாருங்க, அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல ஒரு த்ரீ டி டிசைனு. அடே எங்க அப்பா, ஊருக்குள்ள ரோடு போடுறேன் போடுறேன்னு சொல்றாங்க, எல்லாம் த்ரீ டி டிசைன்ல போட்டுறாங்கப்பா. ஏன்னா போடுற ரோட் கான்ட்ராக்டர் பூரா த்ரீ டி டிசைன் படிச்சவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன செய்வோம், இப்படி இந்த பக்கம் வளைஞ்சிரும். இந்த பக்கம் வளைஞ்சி ஆஹ் இங்க பாருங்க, இது வந்து அம்பலம் மறைக்கார் தெரு, அதாவது சாவியா கிட்ட. இங்க வந்து கண்டிப்பா வந்து எப்பவுமே தண்ணி கட்டி தான் இருக்கும். இங்க கூட கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி கட்டி இருக்குது. அந்த சைடு சாவியா கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் நல்லாவே தண்ணி கட்டி இருக்கும். தண்ணி உள்ளேயே போயிருக்கும். உள்ளக்க நிறைய பேர் நீச்சல் அடிச்சுட்டு இருப்பாங்க. அநேகமா எனக்கு தெரிஞ்சு மதரசா லீவ் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி லீவ் விட்டுருந்தாங்க அப்படின்னு சொன்னா நீச்சல் வாய்ப்புகள் வந்து கம்மியாக தான் இருக்கும்.
இப்போ ஆ லீவ் விடலை. இங்கே பாருங்க, மதரசா மாணவர்கள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க சாவியால். எப்பாடா பாருங்கப்பா, புத்திசாலித்தனமாக படியை வந்து ஒசத்திட்டாங்க. ஒசத்துனதுனால இங்கே உள்ளக்குள்ளே வந்து தண்ணி போகலை. நம்ம நேராக மகாதரா வியூ வந்து நம்ம ட்ரோன் வியூலேயே நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதனால நம்ம இப்போ என்ன செய்கிறோம், அப்படியே இங்கே வளைஞ்சி இங்கே பாருங்க, இது வந்து ஆசார் தெரு ரோட்டு. இப்போ அப்படியே நம்ம தாண்டி வந்தோம் அப்படின்னு சொன்னால் சித்தந்தெரு. இப்போ நேராக நம்ம சித்தந்தெரு ரோட்டுக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஊருக்குள்ளே சுற்றி காட்டுற மாதிரி நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன பண்ணிக்கிறேன், காயல்பட்டினம் ஸ்ட்ரீட் வியூ காட்டிட்டு இருக்கிறேன். காயல்பட்டினத்து வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வராதவங்க யாரெல்லாம் இருக்கிறீங்களோ ஸ்ட்ரீட் வியூவை பார்த்து காயல்பட்டினத்தை சுற்றி பார்த்துக்கிறீங்க மக்களே. இங்க பாருங்க, இப்போ நம்ம வந்து சிறுபள்ளி கிட்ட, அதாவது சித்தந்தூரில் வந்து கொதுவா சிறுபள்ளி கிட்ட வந்துட்டோம். சிறுபள்ளி இங்கே இருக்குது, ரைட் சைடில் இருக்குது, லெஃப்ட் சைடில் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வளைஞ்சோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம நேராக மேலே சித்தந்தூர் ரோடு. ஆஹா, எப்போ வாயெல்லாம் நடுக்குதுப்பா இந்த குளிரில். ஃபாகு பனி இறங்குறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம லெஃப்ட் சைடு போனோம் அப்படின்னு சொன்னால் கேஐசி சைடு, கேஐசி பக்கம் வந்து கரண்ட் கம்பி வேறு அத்து கிடக்குதுங்கிறாங்க. ஸோ அதனால் உசுருக்கு உத்தரவாதம் கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு சத்தியமாக தெரியாது. அதனால் நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த தீவுத்தூர் ரோட்டை பிடிச்சி தீவுத்தூர்ல இருந்து நம்ம நேராக பீச்சுக்கு போகிறோம். சரியா? நம்ம கஸ்டம்ஸ் ரோட்டுலேயே ஏன் போகல அப்படின்னு சொன்னால், நம்ம காயல்பட்டினத்துலேயே அதிகப்படியான ஸ்பீட் பிரேக்கர் இருக்கிற ரோடு வந்து அந்த ரோடு தாங்க. நம்ம காயல்பட்டினத்துலேயே கிட்டத்தட்ட அந்த கஸ்டம்ஸ் ரோடு தான், மெயின் பஜாரில் இருந்து பீச்சுக்கு போகிற ரோடு தான் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஸ்பீட் பிரேக்கராவது இருக்கும். அதனால் அந்த ரோட்டில் போகிறதுக்கு இப்படியே வந்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கரெக்டாக தீவுத்தெரு. தீவுத்தெரு வந்து நல்லா குளுமையாகவே இருக்கும். ஏன்னா நிறையா மரங்கள்லாம் இருக்கிறதுனால வேப்ப மரங்கள்லாம். ஹாய்டா இப்போ ஐயோ மரத்துக்கடியில் மழை பெய்யுதுங்க. இங்கே பாருங்க, தவளை மீன் பிடிச்சேன்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த பசங்க என்னன்னா இங்கே தண்ணியில் உட்காந்து ஆடிட்டு இருக்கிறாங்க. என்னடா பண்றீங்க, மீனா பிடிக்கிறீங்க? இங்கே பாரு, தீவுத்தூர் டேங்கு இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி கட்டி இருக்குது. ஆ தீவுத்தூர்ல இருந்து பீச்சுக்கு போகிற வழியில வந்து தண்ணி குளமா கட்டி இருக்குது. முத்துவாப்பா தைக்கால, அதுக்கப்புறம் ஈக்கியப்பா தைக்காலலாம் வந்து ஃபுல்லாக தண்ணி கட்டி இருக்குதுங்க. இங்க பாருங்க, வார் ஷெரீப் சைடு இங்கேயும் ஃபுல்லாக தண்ணி கட்டி இருக்குது. அடடா என்ன ஒரு காத்து! ஆஹா, இல்ல அருமையான கிளைமேட்டுங்க. ஆ ஹகூனா மட்டாட்டா, என்ன ஒரு அருமையான கிளைமேட்டு. நேராக பார்த்தோன்னா சொல்கார் தெரு. சொல்கார் தெருவில் வந்து தண்ணி கட்டி இருக்குது. நம்ம என்ன செய்யறோம், இப்போ பீச்சுக்கு தான் போகிறோம். பீச்சுக்கு போயிட்டு பீச்சோட வெதர் ரிப்போர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். நான் சொல்லலை, பீச் ரோடு வந்ததுமே ஃபர்ஸ்ட் ஸ்பீட் பிரேக்கரை தாண்டியாச்சு. இதோ இப்போ வந்து இங்கே ரெண்டாவது பொச்சியார் தெருவுக்கு வழியிற வழியில வந்து ரெண்டாவது ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது. இது அப்படியே தாண்டிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா இது வந்து மூணாவது ஸ்பீட் பிரேக்கரு.
பார்த்தீங்கன்னா கையில் ட்ரோனோட தான் சுற்றுறேன். மழை தண்ணி நேரங்கிறதுனால மழை பெஞ்சுது அப்படின்னு சொன்னால் நம்மளோட ட்ரோனை வந்து பறக்க வைக்க முடியாது. அப்புறம் மறந்துடணும். சர்வீஸ் கேட்டோன்னா ஏகப்பட்ட ரூபா கேட்பானுங்க. அதனால் நம்ம என்ன செஞ்சிடலாம், ட்ரோனை வந்து ஏற்றலை, மொபைல்லையே தான் ஷூட் பண்ணிட்டுருக்குறோம். கடல் கரை, காயல்பட்டினம் கடல் கரைக்கு நம்ம வந்தாச்சு. வந்துட்டோம் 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 காயல்பட்டினம் கடற்கரைக்கு வந்துட்டோம். நானும் செய்கிறோன்னு இப்போ ஈவினிங் அப்டேட்டுக்காக நம்ம காயல்பட்டினம் பீச்சுக்கு வந்தாச்சு. இங்கேயும் நிறைய பேர் வந்து கூட்டமாக தான் இருக்கிறாங்க, பார்க்கலாம். ஸோ இங்கே பீச்சில் பார்த்தீங்களா, இங்கேயும் உங்களுக்கு தண்ணி கட்டியிருக்குது இந்த சைடெலாம். இந்த பக்கம் போனால் காலை ஃபுல்லாக தண்ணி ஆயிரும். அதனால் நம்ம அந்த பக்கம் போகலாம். இதுதாங்க கீரி குளம். இந்த குளத்தை வந்து அப்படியே நேராக வந்து கடலுக்கு வெட்டி விட்ருக்குறாங்க. இந்த கடலுக்கு போகுது நேராக தண்ணி. பார்த்தீங்களா, கடலில் கறக்குது. ஆ மக்களே, நம்ம பீச்சுக்கு போயிட்டு போன நேரம் வந்து கேஎஸ்சிக்கு போயிட்டு கேஎஸ்சியில் வந்து ஏதாவது கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்குறதுக்காக போயிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா குருவித்துறை பள்ளி ஏரியா, குருவித்துறை பள்ளி ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் வெளியெல்லாம் ரோட்டில் வந்து தண்ணி கட்டல, உள்ளேயும் பெரிய லெவலில் தண்ணி கட்டல. நல்லா சேஃபாக ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டதுனால தண்ணி கட்டலை. என்ன ஒரு ஆச்சரியம், சதுக்குத்தூரில் தண்ணி கட்டலையா? அட இருங்க பாய், சென்ட்ரல் ஸ்கூல் கிட்ட வாங்க, அப்பதான் தெரியும். என்னடா வண்டியா, என்னடா வண்டி திடீர்னு ஆஃப் ஆயிருச்சு. இன்ஜின் கூலானதுனால வண்டி ஆஃப் ஆயிருச்சுங்க. ஆ இதுதான் நம்ம மெயின் ஏரியா. ஜலாலியா கிட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம பள்ளிக்கு பேரே வந்து இரட்டை குளம் பள்ளி தான். இரட்டை குளம் பள்ளிவாசல். ஏன்னா ஜலாலியா நிக்கா மஜ்லிஸ் சொல்லிட்டு இப்போ தான் வச்சிருக்கிறாங்க. இது வந்து அன்றைய காலத்தில் வந்து குளமா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி பழையபடி அதே குளம் வந்துருச்சு பாருங்க. பஞ்சாயத்து ரோடு சைடு எங்கள் மாமா வந்து தண்ணியில் நீச்சல் அடிச்சுட்டு வரோம் பைக்கில். இங்கே ஒரு லாத்தா வந்து நீச்சல் அடிச்சுட்டு வரோம். இப்படியே போனோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் குளம் கட்டியிருக்கும், அப்புறம் அதுவே நின்றுடும். ஸோ நம்ம கேஎஸ்சிக்கு போகிற ரூட்டு சதுக்குத்தூர்லேருந்து நெய்னாத்தூருக்கு ஒரே ரூட்டுங்க இது. இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி கட்டி தான் இருக்கும். ஆஸ் யூஷுவல் என்னத்தை தான் ரோடு போட்டாலும் சரி ஏரியாவில் வந்து தண்ணி கட்டிடும். ஸோ இது அந்த மாதிரி குளத்தாறு ஏரியா. இதுக்கு நம்ம லெஃப்ட் சைடு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கேஐசி இந்த ரூட்டில் போகிறதுக்கு அலௌடு இருக்கா இல்லையா என்பது நமக்கு தெரியவில்லை. ஸோ தற்போது போய் பார்க்கலாமா? அங்கே பாருங்க, அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் தூரத்தில் வேணா நான் கிட்ட போய் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்களேன், இது போட்டிருக்கிறாங்க, கயிறு வச்சு கட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து மின் கசிவு இருக்கிறதுனால இங்கே வந்து கயிறு வச்சு கட்டிக்கிறாங்க. ஸோ இதை இதுக்கு மேலே நம்ம தாண்டறதுக்கு வந்து நமக்கு அலோடு கிடையாது. போனால் நம்ம உயிருக்கு நம்ம உத்தரவாதம் கிடையாது. இந்த சைடு வந்து ஃபுல்லாக கேஐசி, கேஐசியுடைய ட்ரோன் வியூ வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். நம்ம நயினாத்தூர் சைடு ரெட்டைக்குளம் பள்ளிவாசல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா ஆஸ் யூஸ்வலாக எப்பவும் போல் தண்ணி கட்டிக்கிறது தான். ஏன்னா ரெட்டைக்குளம்னு பேர்லேயே இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இங்கே கண்டிப்பாக குளம் கட்டும். இது வந்து இதுவும் அதே தான், ஜலாலியாக்கு பின்புறம் குப்பையாக்கி வச்சுக்கிட்டாங்க.
ஸோ அவ்வளோதான் மக்களே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த ரைனி சீசனில் எல்லாரும் சேஃபாக இருங்க. பாதிப்பில்லாத மழை இறைவன் தருவான். நீங்களும் பிரார்த்திங்க, நானும் பிரார்த்திக்கிறேன். நாளைக்கு இன்னொரு அப்டேட்டில் பார்க்கலாம். Bye bye.